அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மஸ்ஜிதுல் நபவி வந்திருக்கோம். மஸ்ஜிதுல் நபவியில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடத்த நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கிறதுக்கு முன்னாடி தன்னோட பெருநாள் தொழுகையை எங்கே தொழுதாங்க, அந்த இடம் இப்போ என்னவா இருக்குது, இந்த இடத்துக்கு பேர் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் முழுசாக பார்ப்போம். இப்போ மகரிபோட தொழுகையை முடிச்சுட்டு நம்ம இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இப்போ தொழுகையை முடிச்சிட்டோம். தொழுகையை முடிச்சுட்டு பள்ளிவாசலை விட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மகரிப்க்கு அப்புறம் மதீனா பார்த்தீங்கன்னா லைட்டிங்கோட ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து இருந்தீங்க அப்படின்னாலும் இப்போ வெயில் காலமாக தான் இருக்குது, இருந்தாலும் அங்கே உள்ள டைல்ஸு அந்த இருக்க கிளைமேட்டை பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு போகன்ற மனசு வராது, நல்லா சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லா வீடியோவும் ஸ்டார்ட் பண்ணும்போதும் இங்கே ஃப்ரண்ட் சைடான க்ரீன் டோமில் இருந்தால் நம்ம ஆரம்பிப்போம். இப்போ நான் க்ரீன் டோம் பக்கத்தில் நிற்கிறேன். அங்கேருந்து உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ தூரத்தில் அந்த எண்டு இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம அந்த எண்டில் ஒரு கேட்டு தெரியும், அந்த கேட்டு பக்கத்தில் நம்ம போக போகிறோம். அந்த கேட்டுக்கு அப்புறம் உள்ள இடத்துக்கு பேர் தான் அவங்களுக்கு வந்துட்டு அல் முசல்லா அப்படின்னு சொல்லுவாங்க. அல் முசல்லா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தொழுகை மைதானம், தொழுவதற்கான இடம் அப்படின்றது தான் அர்த்தம் வந்துட்டு. இந்த இடத்துல தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த பெருநாள் தொழுகையில தொழுதுருக்காங்க. அதே மாதிரி இதே இடத்துல தான் மழைக்காக மழை வேண்டி மழை வரணும் அப்படின்றதுக்காக பிரார்த்தனை பண்ணி தொழுகை நடத்தியிருக்காங்க. இந்த தொழுகை அப்போ சரியான வெயில் அடிச்சிருக்கு போல். அப்போ வந்துட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பாதுகாக்கிற மாதிரி ஒரு மேகம் வந்து அவரை அந்த சூரிய ஒளி கதிரிலிருந்து மறைச்சிருக்கு. அரபியில் இதுக்கு கமாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே இங்கே கட்டப்பட்ட மஸ்ஜித் பேர் அல் கமாமா அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அது போக இங்கே இன்னும் 2 மஸ்ஜித் இருக்குது. அதோட வரலாற்றை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம க்ரீன் டோம்ல இருந்து டைரெக்டாக ஹரமோட எக்ஸிட் கேட் பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த கேட்டோட நம்பர் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து போகக்குள்ள கொஞ்சம் வசதியாக இருக்கும். நம்ம இந்த கேட்டோட நம்பர் இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு அல்-கமாமா மஸ்ஜித். இந்த கேட் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 310.
இந்த கேட்டில் இருந்து கொஞ்சம் அப்படியே வெளியே போனீங்க அப்படின்னா ரைட் சைடை நோக்கி போகணும். ரைட் சைடு நோக்கி போனோம் அப்படின்னா அந்த மஸ்ஜித் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ நிறைய பேர்த்துக்கு மஸ்ஜித் நபியில் வந்துட்டு தொழுதுட்டு அப்படியே போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி இடங்கள் இருக்க வந்துட்டு டூரிஸ்ட் கூட வந்தவங்க அப்படின்னா சொல்லிடுவாங்க. இப்போ நம்ம தனியாக போனோம் அப்படின்னா இந்த மாதிரி இடங்கள்ல வந்துட்டு நமக்கு தெரியாது. ஸோ இப்போ நம்ம அல் கமாமா மஸ்ஜித் பக்கத்தில் வந்துட்டோம். இதுதான் அந்த மஸ்ஜித்து. இந்த சுற்றி இருக்க இடத்துக்கு பேர் தான் உங்களுக்கு வந்துட்டு அல் முசல்லா அப்படின்னு இடம் வந்துட்டு, அதாவது தொழுகைக்கான இடம் அப்படின்னு பேர் வந்துட்டு. நான் இப்போ இங்கேருந்து 3 மஸ்ஜித்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரே இடத்துல இருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இது ஒரு மஸ்ஜித் இருக்கா, அப்படியே கொஞ்சம் பேக்கில் வந்துடுறேன். அடுத்த ஒரு மஸ்ஜித்தை நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மஸ்ஜித் தாங்க. இந்த மஸ்ஜித்து அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க பேரில் இந்த மஸ்ஜித் வந்து இருக்குது. இன்னொரு மஸ்ஜித் ஒன்று இருக்குது, நான் அடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அதை நான் கொஞ்சம் தள்ளி போய்ட்டு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த மஸ்ஜித்துக்கு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Masjid Ali bin Abi Talib அப்படின்னு பேருங்க வந்துட்டு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மதீனாலே இறப்புக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நபித்தோழர்களான அபுபக்கர் அல் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவும் அலி பின் அபி தாலிப்பும் தான் இங்கே பெருநாள் தொழுகையை நடத்தியிருக்காங்க வந்துட்டு. அதனால் பக்கத்துலேயே அவங்க பேர்லையும் ஒரு பள்ளிவாசல் இருக்குது வந்துட்டு. ஒரு பள்ளிவாசல் பேர் அபுபக்கர் அல் சித்திக், இன்னொரு பள்ளிவாசல் பேர் அலி பின் அபி தாலிப். இந்த இடத்துல முதல்ல பள்ளிவாசல் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரி 87லேருந்து 93க்குள்ள ஒரு சின்ன அளவில் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்த பல்வேறுபட்ட அரசுகள் வந்துட்டு இந்த பள்ளிவாசலை வந்துட்டு மறுசீரமைப்பு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு வந்திருக்காங்க. மேக்சிமம் வந்து இந்த பள்ளிவாசலை வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்தது பார்த்தீங்க அப்படின்னா ஹிஜ்ரி 13ஆம் நூற்றாண்டில் தான் இதை வந்து ஒரு பயங்கரமான ஒரு செட்டிங்கில் கொண்டு வந்திருக்காங்க வந்துட்டு. அதுக்கப்புறம் இங்கே சவுதி ஆண்ட மன்னர்கள் ஒவ்வொருத்தவங்களும் வந்துட்டு இப்போ அதை வந்துட்டு அதே பழைய காலத்து கட்டடக்கலை தான் அதை வந்துட்டு மறுசீரமைப்பு பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் வந்துட்டு, வேற எதுவும் இல்லை. இப்போ நம்ம போக போகிற மஸ்ஜித்துக்கு பேர் தான் வந்துட்டு மஸ்ஜிதில் அபிபக்கர் அல் சித்திக். அவங்களோட பேரில் வந்துட்டு இந்த மஸ்ஜிதை வந்து வச்சுருக்காங்க வந்துட்டு. இந்த பலகையில் வந்துட்டு இந்த மஸ்ஜிதோட சிறப்பு, இந்த மஸ்ஜிதை எப்போ கட்டினாங்க அப்படின்ற எல்லா டீட்டெயிலையுமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நான் அதை பார்த்து தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வந்துட்டு. ஆனால் இதில் இன்னமும் பல விஷயங்கள் ஆட் பண்ணியிருந்தாங்க. அதை என்னால் வீடியோவில் சொல்ல முடியாதனால உங்களுக்கு இந்த டீட்டெயிலாக என்னோடய வீடியோவோட கமெண்ட்ஸில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் இன்னமும் நிறையா தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் மதீனா வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் இங்கே விசிட் பண்ணுங்கள். இது வந்து பழைய மதீனாவை பார்த்த மாதிரி ஒரு பிரதிபலிக்கிற மாதிரி இந்த கட்டிடங்கள் வந்து இருக்கும். இன்ஷால்லா எல்லாருக்கும் இங்கே வர்றதுக்கு உண்டான பாக்கியம் கிடைக்கட்டும். ஸோ எல்லோரும் பரபரப்பாக போய்கிட்டு இருக்காங்க. இங்கே சுற்றி உள்ள பார்த்தீங்கன்னா சுற்றி நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, கடைகள்லாம் நிறைய இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இப்போ நம்ம அடுத்த பள்ளிவாசல் நோக்கி நம்ம போவோம். அடுத்த பள்ளிவாசல் பேர் பார்த்தீங்க அப்படின்னா Masjid Ali bin Abi Talib அப்படின்றது தான் அடுத்த பள்ளிவாசலோட பேர் வந்துட்டு. இப்போ நான் இங்கேருந்தே பாருங்களேன், அங்கேருந்து இங்கே ஒரு 300 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த பள்ளிவாசலே இருக்குது வந்துட்டு. இப்போ நான் இதுக்கு முன்னாடி நான் ரியாத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரியாத்துலேருந்து வந்து உம்ரா வந்தோம்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம போய் பார்க்க முடியாது வந்துட்டு. இப்போ மதினாலே ஒர்க் பண்ணுறதுனால அவங்க நமக்கு இந்த மாதிரி இடங்களை போய் பார்க்கறதுக்கு உண்டான வசதிகள் வந்துட்டு ஈஸியாக இருக்குது. நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி இந்த மஸ்ஜிதை பற்றி விசேஷங்கள் இருந்தால் அப்படின்னாலும் நீங்கள் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கடைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா இந்த மஸ்ஜித் 3 மஸ்ஜிதுமே உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல் கொடுக்கும், வேறு வேறு மாதிரி இருக்கும். நம்ம இப்போ மஸ்ஜித்துக்குள்ளே போகலாம் வாங்க. இன்ஷால்லா அந்த வீடியோ எப்படி இருந்துச்சு பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் இங்கே வந்திருந்தீங்க அப்படின்னாலும் உங்களோட அனுபவத்தை வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் எல்லாரும் ஃப்ரெண்டாக சேர்ந்து தான் இந்த இடத்துக்கு வந்தோம். இந்த வீடியோவில் ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் எனக்கு கமெண்டில் தெரியுங்க. நான் அடுத்த வாட்டி மாற்றிக்க முயற்சி பண்ணுறேன். இங்கேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஹரம் தெரியும், மஸ்ஜித் நபவி தெரியும் பாருங்கள். அங்கேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வரும்போது அங்கேருந்து ஒரு 400 மீட்டர்ஸ் கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன் வந்துட்டு.
बस ठीक बस हम लोग आया।
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய், thank you, அஸ்ஸலாமு அலைக்கும்.